அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபிக்ஹ் முயஸ்ஸரில் வந்து உழுவை கடமையாக்குவதின் நிபந்தனைகள் அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்போம்லாம் உழு வந்து வாஜிபாக இருக்குது அதை பற்றி தான், சரிங்களா? சுருத்து உஜுபுல் உலூஹி, உழு கடமையாவதின் நிபந்தனைகள். லா எஜிபு கடமையாகாது, உழு உழு கடமையாகாது. இல்லா தவிர, அலல்லதி அப்படிப்பட்டவனின் மீதே தவிர, தஜ்தமிவு ஒன்று சேர்ந்தால், ஃபீஹி அதிலே, சுருத்துல் சுருத்துல் ஆத்தியத்து பின்வரும் நிபந்தனைகள் அதிலே ஒன்று சேர்ந்த ஒன்று சேர்ந்ததே அப்படிப்பட்டவனின் மீதே தவிர ஒழு என்பது கடமையாக இருக்காது. அல் புலோகு பருவ வயது உள்ளவனுக்கு தான் ஒழு என்பது எனது கடமையாக இருக்குது, வாஜிபாக இருக்குது. ஃபலா எஜிபுல் உலு உழு கடமை கிடையாது. அல சபிஹி ஒரு குழந்தைக்கு ஒழு என்பது வாஜிபாகாது, அப்படி தானே? அல் அகுலு அறிவுள்ளவனாக இருக்கணும். ஃபலா எஜிபுல் உலு உலு என்பது கடமை கிடையாது. அலல் மஜ்னூனி பைத்தியக்காரனுக்கு உழு என்ன செய்யாது, கடமை கிடையாது. மூணாவது நிபந்தனை அல் இஸ்லாம் முஸ்லீமாக இருக்கணும். ஃபலா எஜிபுல் உலு உலு என்பது கடமை கிடையாது. அலல் காஃபிரி காஃபிருக்கு உழு கடமை கிடையாது. அல் குத்துரத்து சக்தி பெற்றிருக்கணும். அலஸ்திமாலில் மாயி தண்ணீரை பயன்படுத்துவதன் மீது சக்தி பெற்றிருக்கணும். அல்லது அப்படிப்பட்டவனுக்கு எக்குஃபி போதுமாகுமே. லி ஜமீல் ஆயிலாயி ஆயிலா உறுப்பு உறுப்பு அனைத்திற்கும் போதுமாகுமே. அப்படிப்பட்ட தண்ணீரை பயன்படுத்துவதன் மீது சக்தி பெற்றிருக்கணும். எல்லா உறுப்புகளை கழுவுவதன் மீது என்ன செஞ்சிருக்கணும், சக்தி பெற்றிருக்கணும். கதா இவ்வாறே இதா காண காத்திரன் சக்தி பெற்றில சக்தி பெற்ற பெற்ற நிலையில் இருந்தால் அலஸ்தேமாலில் மாய் தண்ணீரை பயன்படுத்துவதன் மீது சக்தி பெற்றிருக்கக்கூடிய நிலையில் இருந்தால் வலாக்கின் என்றாலும் லம் யகுனில் மாவு தண்ணீர் இருக்கவில்லை காஃபியன் த அதாவது தண்ணீரை பயன்படுத்துவேன், நான் உடலால் ஆரோக்கியமாக இருக்கேன், ஆனால் போதுமான தண்ணீர் இருக்கவில்லை. என்ன போதுமானதாக தண்ணீர் இருக்கவில்லை. தி ஜமீல் ஆயிலாய் உறுப்புகள் அனைத்தையும் க உறுப்புகள் அனைத்திற்கும் போதுமான தண்ணீர் இருக்கவில்லை என்றால் லா எஜிபு கடமை கிடையாது. உழு உழு கடமை கிடையாது. அலைகி அவருக்கு உழு கடமை கிடையாது. தண்ணி இல்லா பட்சத்தில் உழு கடமை கிடையாதுல்ல. அப்போ நம்ம என்ன செஞ்சுக்கலாம், தயமம் செஞ்சுக்கலாம், அப்படி தானே? அதுக்கடுத்து உஜூதுல் ஹதசில் அசகர் சிறுதொடக்கை பெற்ற நிலையில், சரிங்களா, உழு வந்து என்ன செஞ்சுருக்கும், கடமையாக இருக்கும். ஃபலா எஜிபு உழு உழு கட்டாயம் கிடையாது. அலா மீது மண் அந்த ஒருவனின் மீது ஹுவ முத்தவலி அதாவது ஒழுவுடைய நிலையில் இருக்காம்ல அப்படிப்பட்டவனுக்கு ஒழு திரும்ப ஒழு செய்யணும் கட்டாயமாக கட்டாயம் கிடையாது. அசருக்கு ஒருத்தன் ஒழு செஞ்ச நிலையிலே இருக்கான், ஒழு அவனுக்கு வந்து முறியலை. அப்போ மாரிப்புக்கு திரும்ப ஒழு செய்யணுமா, தேவையில்லாமல் திரு ஒழு செஞ்சுக்கலாம், கட்டாயம் கிடையாது.
ஹுலூஹு அவன் நீங்கியிருக்க வேண்டும். மினல் ஹதீஸில் அக்பரி பெருந்தொடக்கின்றும் அவனுக்கு அவன் வந்து நீங்கி இருக்கணும். அப்போந்தான் ஒழு அவனுக்கு கடமையாக இருக்கும். இல்லாட்டி அவனுக்கு குளிப்பு தான் கடமையாக இருக்கும். ஃபலா எக்குஃபீல் உழு உழு போதுமாகாது லில்லதி அப்படிப்பட்டவனுக்கு. கது திட்டமாக வஜப கட்டாயமாக இருக்கும். அலை குசுலு குளிப்பு அவனுக்கு கட்டாயமாக இருக்கும். அதாவது குளிப்பு யாருக்கு கட்டாயமாக இருக்குமோ அப்படிப்பட்டவனுக்கு ஒழு போதுமாகாது. குளிப்பு யாருக்கு கடமையாக இருக்குமோ, திட்டமாக குளிப்பு யாருக்கு கடமையாக இருக்குமோ அப்படிப்பட்டவனுக்கு ஒழு போதுமாகாது. அவனுக்கும் குளிப்பு தான் கடமை, அப்படி தானே? லையுக்குல் வக்தி நேரம் நெருக்கடியாக இருந்துச்சுன்னா உடனே ஒழு நம்மளுக்கு கட்டாயமாயிரும். ஃபைன்கான வக்து நேரம் இருந்தால் முத்தசியன் விசாலமானதாக இருந்துச்சுன்னா லம் எஜிபு கட்டாயம் கிடையாது. உழு உழு என்பது கட்டாயம் கிடையாது. இன்னும் டைம் இருக்குது, இப்போ தானே பாங் சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யலாம், கொஞ்சம் தாமதமாக செஞ்சுக்கலாம். உடனடியாக ஒழு என்பது கட்டாயம் கிடையாது. பல் மாறாக எஜுசு கூடும் தக்கஹீர பிற்படுத்துவது கூடும். ஃபில் உழுவி ஒழுவை பிற்படுத்துவது கூடும். ஃபுரு பிரிவுகள் தத்த அல்லக்கு சம்பந்தப்பட்ட பிரிவுகள் பில் உலோய் ஒழுவை கொண்டு சம்பந்தப்பட்ட பிரிவுகள். அடுத்த தலைப்புனா எஜிபு கட்டாயம் ரசல கழுவது லாஹிரல் லிஹி லிஹியத்தி தாடி வெளிப்புறமாக கழுவுவது கட்டாயம். இதா காணத்து லிஹியத்தி தாடி இருந்துச்சுன்னா எப்படி கசத்தன் அடர்த்தியாக தாடி இருந்துச்சுன்னா லா எக்குஃபி போதுமாகாது ரசல லாகிர லிஹ லிஹியத்தி தாடி நல்லா அடர்த்தியாக இருந்துச்சுன்னா ஏன்னா தாடியை வெளிப்புறமாக கழுவுவது மட்டும் போதுமாகாது. இதா காணத்து ஹஃபீஃபத்தன் லேசாக இருந்துச்சுன்னா தாடியை வெளிப்புறமாக கழுவிக்கலாம். ஆனால் நல்லா அடர்த்தியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த தாடையில் நாடி பகுதியில் வந்து என்ன செய்யடாது, தண்ணி படாது, அப்படி தானே? பல் மாறாக எஜிபு கட்டாயம் இசாலு சேர்ப்பது மாயி தண்ணீரை சேர்ப்பது கட்டாயம். இலா பசரத்தில் லிஹியத்தி தாடியுடைய மேனியின் பக்கம் தண்ணீர் சேர்வது கட்டாயமாகும். புரியுதா? தாடி லேசாக இருந்துச்சுன்னா சும்மா கழுவும்போதே தண்ணி பற்றும். நல்லா அடர்த்தியாக இருந்துச்சுன்னா நாடியில் படாது. அப்போ நாடியில் படுத அளவுக்கு கழுவணும். அதான் மேனியின் பக்கம் உடலோடு தண்ணி படணும். லா எஜிப்பு கட்டாயம் கிடையாது. ரசில் கழுவுவது ஷார முடியை கழுவுவது கட்டாயம் கிடையாது. தாடி முடியை கழுவணும் அது கட்டாயமா அப்படின்னு கேட்டால் அது கிடையாது. அல்லதி இஸ் தர்சலை தொங்கி கொண்டிருக்குமே அப்படிப்பட்ட முடியை கழுவுவதெல்லாம் கட்டாயம் கிடையாது. மினல் லிஹியத்தி தாடி நின்றும் தொங்கிக்கிட்டு இருக்குமே அப்படிப்பட்ட முடியை கழுவுவது கட்டாயம் கிடையாது. கதா இன்னும் இவ்வாறே லா எஜிபு கட்டாயம் கிடையாது. மசககு அதனை துடை மசகு செய்வது, மசகுனா என்ன துடைப்பது கட்டாயம் கிடையாது. இதா காண மினல் லுஃப்ரி நகத்திலே இருந்தால் என்னது? ஷெய் உன் ஒரு ஒரு வஸ்து இல்லை ஒரு பொருள் நகத்தில் இருந்துச்சுன்னா எப்படிப்பட்ட பொருள்? எம்னவு தடுக்கக்கூடிய, உசூல் உசூலுல் மாயி தண்ணீர் சேர்வது தடுக்கக்கூடிய ஒரு பொருள். ஏன்னா இல்லாட்டி உசூலல் மாயின்னு போடுங்க. தண்ணீர் சேர்வதை தடுக்கக்கூடிய ஒரு பொருள் நகத்தில் இருந்துச்சுன்னா, சேர்வதை அப்படின்னா மஃபூலாயிரும்னா அப்போ உசூ உசூலல் மாயி தண்ணீர் சேர்வதை தடுக்கக்கூடிய ஒரு பொருள் நகத்தில் இருந்துச்சுன்னா இல்லல் பசரத்தி மேனியின் பக்கம், க சம்இ வல் அஜினி மெழுகை போல இன்னும் குளத்த குழைத்த மாவை போல உடலின் பக்கம் தண்ணீரை தண்ணீர் சேர்வதை தடுக்கக்கூடிய ஒரு பொருள் நகத்தில் இருந்துச்சுன்னா வஜப கட்டாயம் இசாலத்தகு அதனை நீக்குவது என்பது கட்டாயம். இசாலத்தகுனா வ வ கசல இன்னும் கழு கழுவுவதும் கட்டாயம். மா தகுத்தகு அதற்கு அடியில் உள்ள அந்த ஒன்றை கழுவுவதும் கட்டாயம். கதா இவ்வாறே இதா தாள நீண்டு இருந்துச்சுன்னா என்னது? லுஃப்ரு நகம் நீண்டு இருந்துச்சுன்னா ஹத்தா வர எந்த அளவுக்கு? கத்தி மூடுகிற அளவுக்கு நகம் நீளமாக இருந்துச்சுன்னா எதை? அன்மிலத்தி அப்படின்னா இப்போ தெரியுதா? இதே இது இந்த அளவுக்கு பெருசாக இருந்துச்சுன்னா இந்த பகுதி தெரியுமா? தெரியாது. அதான் சொல்கிறாங்க, அந்த நுனியை மூடக்கூடிய அளவுக்கு நகம் வந்து பெருசாக இருந்துச்சுன்னா என்ன பெருசாக இருந்துச்சுன்னா வஜப கட்டாயம் கல்மகு அதனை வெட்டுவது கட்டாயம். எதுக்காக? எசியில் சேர்வதற்காக, மா மா உ தண்ணீர் சேர்வதற்காக, இலல் பசரத்தி உடலில் தண்ணீர் சேர்வதற்காக அதனை வெட்டுவது கட்டாயம். நகம்லாம் மார்க்கத்தின் அடிப்படையில் நீளமாக வளர்க்கக்கூடாது. லா எக்கூனு இருக்கவே இருக்கக்கூடாது. என்னது? வசுகு லுஃப்ரி நகத்தில் அழுக்கு இருக்கக்கூடாது. அவ் அல்ல அவ் அல்லது ஹுர் உல் பரகூசி கொசுவினுடைய எச்சமும் இருக்கக்கூடாது. நீட்டாக இருக்கணும். ஏன்? மானியன் தடுக்கக்கூடியதாக, மின்னல் உசூலில் மாயி தண்ணீர் சேருவது நின்றும் தடுக்கக்கூடிய நகத்தினுடைய அழுக்கு அல்லது கொசுவினுடைய எச்சம் இருக்கக்கூடாது. எதன் பக்கம்? இழல் பசரத்தி உடலோடு தண்ணீர் சேர்வதை தடுக்கக்கூடிய நகத்தின் அழுக்கு அல்லது கொசுவின் எச்சம் இருக்கக்கூடாது. எல்சம் அவசியமாகும். எல்சம் அவசியமாகும். தஹரீக்கு அசைப்பது, ஹாத்தம மோதிரத்தை அசைப்பது அவசியம். எப்படிப்பட்ட லக்கிக்க இறுக்கமான மோதிரத்தை அசைப்பது கட்டாயம். அவசியம்னா அவசியமாக அதை அசைக்கணும், கட்டாயம் கூட சொல்லலாம். இதாலம் எசில் மாவு தண்ணீர் சேரவில்லையானால் இறுக்கமான மோதிரத்தை அசைப்பது அவசியம். இலல் பசரத்தி பிதுனி தஹ்ரீக்கி அசைக்காமல் மேனியின் பக்கம் தண்ணீர் சேரவில்லையானால் இரு அசைச்சாதான் போய் சேரும், அசைக்காட்டி சேராது அப்படின்னா தான் சொல்கிறாங்க. உடலின் பக்கம் தண்ணீர் சேர்வது இந்த இருக்கா அசைப்பது அசைக்காமல் உடலின் பக்கம் தண்ணீர் சேரவில்லையானால் இறுக்கமான மோதிரத்தை அசைப்பது அவசியம். இதா காண இருந்தால் ஹசுல் சுக்குக் அப்படின்னா சு சுக்குக்க போடுங்கண்ணா, சுக்குக்க வெடிப்பை கழுவதா இருந்தால், இல்லை இதையும் நம்ம ஹஸ்லன்னு கொடுக்கலான்னா வெடிப்பை கழுவுவதாக இருந்தால், ரிஜிலைகி தன்னுடைய கால்களின் வெடிப்பை கழுவுவதாக இருந்தால் ஹஸ்லன்னு போடுங்க. இந்த காணல உள்ள ஹுவவே காணவுடைய இஸ்முன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ தான் கரெக்டாக வரும். வெடிப்பை கழுவுவதாக இருந்தால் ரிஜிலைகி அவனுடைய கால்களின் வெடிப்பை கழுவுவதாக இருந்தால் எலுருகு அவனுக்கு தீங்கு தரக்கூடிய இடையூறு அடிக்கக்கூடிய அவனுடைய கால்களில் உள்ள வெ வெடிப்பை கழுவுவதாக இருந்தால் ஜாச கூடும், இம்ராரு கடப்பது கூடும். என்ன இம்ராருல் மாய் தண்ணீர் கடப்பது கூடும். அலத்தவாயி அந்த மருந்தின் மீது. இருங்க இப்போ விலாவரியா சொல்கிறேன். என்ன அல்லது அப்படிப்பட்ட வலாகு எதை அதை வைத்தானே அழகி அதன் மீது எதை வைத்தானோ அப்படிப்பட்ட மருந்தின் மீது தண்ணீரை கடப்பது கூடும். இது கால் வச்சுக்கோங்களேன், இல்லை கை எதுலேயோ மருந்து போட்டிருக்கோம், அதில் தண்ணீரை ஓட விட்டுக்கலாம். புரியுதா? தண்ணீரை ஓட விட்டால் தீங்கு கிடையாதுன்னா ஓட விட்டுக்கலாம், மற்றபடி ஓட விட வேணாம். இதா மசக மசகு செய்தால் ரச தலையை மச தலையை மசகு செய்தால் ஃபிலுலு ஒலுவிலே தலையை மசகு செய்தால் சும்ம பிறகு ஹல்கஹு இல்லை ஹலக்கஹு அவன் மொட்டை அடித்தாள். லா யுஐது ஒலுவிலே தலையை மசகு செஞ்சிட்டக்கப்புறம் அப்புறம் அவன் மொட்டை அடித்தான் அப்படின்னா லா யுஐது திரும்ப செய்ய வேண்டான் மசக, அந்த மசகை திரும்ப செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி ஒழு செஞ்சிட்டாம்ல, அதனால. இதா த வல்ல ஒழு செய்தால் சும்ம பிறகு கல்மல் லுஃப்ரி நகத்தை வெட்டினோம்னா, அவ் அல்லது கஸ்ஸ சாரிப என்ன கஸ்ஸ சாரிபி மீசை வெட்டினோம்னா, சாரிபேன்னு போடுங்கன்னா மஃபுலா, இது ஃபேலா இது மஃபுலா. மீசையை வெட்டினாலும் லா யுஐதுல் கசல கழுவதை திரும்ப செய்யக்கூடாது. ஒழு செஞ்சதுக்கப்புறம் இதெல்லாம் செஞ்சால் திரும்ப வந்து அந்த இடத்துல தண்ணீர் படணும்னு அவசியம் கிடையாது. சுனனுல் உதோய் ஒழு சுன்னத்தாக்கப்படும். த சுன்னுல் உமுருல் ஆத்தியத்து பின்வரும் காரியங்கள் சுன்னத்தாக்கப்படும். ஃபில் உதோய் ஒழுவிலே பின்வரும் காரியங்கள் சுன்னத்தாக்கப்படும். ஃப என்பாகி எனவே அவசியமாகும். அமலு செய்வது அவசியமாகும். என்ன இல்லாட்டி அமலனா செய்வது அவனுக்கு அவசியமாகும். புரியுதா? அப்படி தர்க்கீப் கொடுக்க தெரிஞ்சால் இப்படி நம்ம பொருள் வைக்கணும். சரிங்களா? கரெக்டாக பொருள் வைக்கணும். நம்ம சொல்கிறது சரியாக இருந்துச்சுன்னா கரெக்டாக பொருள் வைக்கணும். மிக அதை கொண்டு செய்வது அவசியமாகும். லியக்குன இருப்பதற்காக. உது ஒழு இருப்பது அலாவஜிகள் அக்மல பரிபூர்ணமான முறையின் மீது ஒழு இருப்பதற்காக அதனை செய்வது அவசியமாகும். அமல போடுங்கன்னா ஐ என்விய நியத்து செய் நியத்து செய்ய வேண்டும். உது உழுவிற்கு நியத்து செய்ய வேண்டும். கப்ல சுரோயி ஃபிஹி அதிலே ஆரம்பிப்பதற்கு முன்னால் ஒழுவிற்காக நியத்து செய்ய வேண்டும். ஐயக்குல கூற வேண்டும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று கூற வேண்டும். ஐ அகசிலல் எதைனி இலா ருசகைனி மணிக்கட்டு வரை இரண்டு கைகளை கழுவ வேண்டும். ஐ எஸ்தாக்க பல் துலக்க வேண்டும். ஃபைல்லம் யஜித் சிவாக் சிவாக் அப்படின்னா பல் தேய்ப்பதை பெற்றுக்கொள்ளவில்லையானால் குச்சியையோ ப்ரெஸ்ஸையோ ஏதாவது கிடைக்கல அப்படின்னா ஃபபில் இஸ்பாய் விரலை கொண்டு பல் துலக்க வேண்டும். I you மலுமில வாய் கொப்பளிக்க வேண்டும். I S தன்சிக்க நாசிக்கு தண்ணீர் செலுத்த வேண்டும். ஐ பாலியக நன்றாக செய்ய வேண்டும். ஃபில் மல்மலத்தி வாய் கொப்பளிப்பதிலே நன்றாக செய்ய வேண்டும். வல் இஸ்தின் சாக்கி இன்னும் நாசிக்கு தண்ணீர் செலுத்துவதிலும் வாய் கொப்பளிப்பதிலும் நாசிக்கு தண்ணீர் செலுத்துவதிலும் நன்றாக செய்ய வேண்டும். இதாலம் யகுன் சாயிமன் நோம்பாளியாக இருக்கவில்லையானால் வாய் கொப்பளிப்பதிலையும் நாசிக்கு தண்ணீர் செலுத்துவதிலும் நன்றாக செய்ய வேண்டும். ஐ அகசில கழுவ வேண்டும். என்ன குல்லு உலோயின் ஒவ்வொரு உறுப்பையும் கழுவ வேண்டும். இல்லை குள்ள உலோயின் அப்படின்னு போடலாம். அதான் சொல்கிறோம்ல, ஃபாயில்னா ஃபாயில், மஃபுல்னா மஃபுல். ஆனால் அர்த்தம் கரெக்டாக வைக்கணும். சலாசு மர்ராத்தின் மூன்று தடவை ஒவ்வொரு உறுப்பையும் கழுவ வேண்டும். குள்ள உதுவின் சலாசு மர்ராத்தின்.
ஐ எம்சக மசகு செய்ய வேண்டும். ஜமியா ரசி மர்ரத்தன் ஒரு தடவை தலை அனைத்திற்கும் மசகு செய்ய வேண்டும். தலையினுடைய முன்பகுதிக்கு மட்டும் இப்படி மசகு செஞ்சுருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பின்ன அதுக்கடுத்து முன்னாடி இருந்து அப்படி பின்னாடி வரைக்கும் கொண்டு வந்து அந்த முடியை கோதி விட்டுருக்காங்க. பெண்கள்லாம் அப்படி செஞ்சால் பேய் மாதிரி ஆயிரும். அப்படி செய்யக்கூடாது, லேசாக முன்னாடி செஞ்சுக்கலாம். ஐ எம்சக உதுனைனி இரண்டு கால்களை சாரி இரண்டு காதுகளை மசகு செய்ய வேண்டும். லாகிரகுமா அதனுடைய வெளிப்புறமும் வ பாத்தினகுமா அதனுடைய உட்புறமும் இரண்டு காதுகளுக்கு மசகு செய்ய வேண்டும். ஐயோ ஹல்லில கோதி விட வேண்டும். லிஹியத்தகு அவனுடைய தாடியை கோதி விட வேண்டும். மின் அஸ்ஃபலஹா என்ன இல்லை அஸ்ஃபலிஹா, ஏன்னா வந்து ஜாரு மஜ்ரு முதாஃப் முதாஃப் இலைக்குன்னு வருதுனால அந்த இஸ்மு தஃப்லீல இஸ்மு தஃப்லீலும் என்னது தான் அஃபாலவசன் மீது இந்த கைர முன்சரிப். இந்த கைர முன்சரிப்பை நம்ம என்ன செஞ்சிட்டோம், முன்சரிப்பாக மாற்றிட்டோம். அதனால நான் மின் அஸ்ஃபலிஹா அதனுடைய கீழ்ப்புறத்திலிருந்து தாடியை கோதி விட வேண்டும். ஐயோ ஹல்லில கோதி விட வேண்டும். அசாபியாகு அவனுடைய விரல்களையும் கோதி நல்லா கழுவணும். இப்படி இப்படி எடை இடையில விட்டு இப்படி என்ன செய்யணும், கழுவணும். ஐ எத்துலுக்க தேய்க்க வேண்டும். ஆயிலாக உறுப்புகளை தேய்க்க வேண்டும். இந்தல் ஹசலி கழுவும் நேரத்தில் உறுப்புகளை தேய்க்கணும். ஐ அகசில கழுவ வேண்டும். உது அசானி இரண்டாவது உறுப்பை கழுவ வேண்டும். கப்ல ஜஃபாஃபி ஜஃபாஃபினா காய்வதற்கு முன்னாடி. என்ன உதுவில் அவ்வளி ஆரம்ப உறுப்பு காய்வதற்கு முன்னால் இரண்டாவது உறுப்பை கரு கழுவ வேண்டும். ஐயுராய கவனிக்க வேண்டும். தர்த்தீப ஒழுங்குமுறையை கவனிக்க வேண்டும், அதாவது வரிசை முறையை. ஃபி கசலில் அலாயி உறுப்புகளை கழுவுவதிலே வரிசை முறையை கவனிக்க வேண்டும். பிகைஸ் ஒரு விதத்தை கொண்டு யகசிலு வஜிக அவ்வளன் ஆரம்பத்தில் முகத்தை கழுவதில் விதத்தை கொண்டு. இது வந்து குரானுடைய அடிப்படையில் என்ன குரானில் உழவு பற்றி கொடுத்துருக்கோம்னா அந்த வரிசையில் கொடுத்துருக்காங்க. இது சும்மா பிறகு எதை நீ இரண்டு கைகளை சும்மா எம்சகுர் அச தலை மசகு செய்வது. சும்மா பிறகு எகசில் ரிஜிலைன் இரண்டு கால்களை கழுவுவது. ஆரம்பமாக முகத்தை கழுவுவது, பிறகு இரண்டு கைகளை கழுவுவது, பிறகு தலைக்கு மசகு செய்வது, பிறகு இரண்டு கால்களை கழுகுகின்ற விதத்தை கொண்டு உறுப்புகளை கழுவுவதில் வரிசை முறையை கவனிக்க வேண்டும். ஐ யகசில எதகு யும்னா வலது கையை கழுவ வேண்டும். கப்ல எதகு கப்ல வந்திருக்கல எதிகி யுஸ்ரா இடது கையை கழுவுவதற்கு முன்னால் வலது கையை கழுவ வேண்டும். என்ன இதில் எதிகி இல்லை எதகு வை யகசிலு இன்னும் கழுவ வேண்டும்.
ரிஜிலகுல் யும்னா வலது காலை கழுவ வேண்டும். கபுல ரிஜிலிஹி யுஸ்ரா இடது காலை கழுவுவதற்கு முன்னால் வலது காலை கழுவ வேண்டும். ஐ எப்தா ஆரம்பிக்க வேண்டும். மசக மசகை ஆரம்பிக்க வேண்டும். பி முகத்தமி ராசி தலையினுடைய முற்பகுதியை கொண்டு மசகை ஆரம்பிக்க வேண்டும். ஐ எம்சக மசகு செய்ய வேண்டும். ரக்கபத்த பிடரியை மசகு செய்ய வேண்டும். தூணல் ஹுல்கூமி தொண்டைக்குழி நனையக்கூடாது. தொண்டைக்குழி அல்லாமல் பிடரியை மசகு செய்ய வேண்டும். லி அன்ன மசக ஹுல்கூமி ஏனென் நிச்சயமாக தொண்டைக்குழி மசகு செய்வது பித்தாத்துன் பித்தாத்து. ஏன்னா தொண்டைக்குழிலாம் நனையவே கூடாது. ஒவ்வொரு பித்தா பித்தாத்துனா எனது ரசூலா சொல்லாத செய்யாத அங்கீகரிக்காத செயல் தான் எனது பித்தாத்து. ஒவ்வொரு பித்தாத்தும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் தான் ஒரு மனிதனை சேர்க்கும். இன்ஷா அல்லாஹ் எதை படித்தோமோ அதை கொண்டு அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.